வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஆள்வினை உடைமை அந்த அதிகாரத்தில் நான்காவது குறள். தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலக் கெடும். தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலக் கெடும். இதில் எத்தனை மை பாருங்க. அந்த ஒரு கவிதை அந்த மாதிரி இருந்து இருந்துச்சுக்கோங்களேன், பாடல் அப்படின்னா அதுக்கு இதெல்லாம் ஒரு நயம் இல்லைங்களா, அது மாதிரி. சரி, இப்போது பொருள் பார்க்கலாம். தாளாண்மை அப்படின்னா நமக்கு தெரியும் முயற்சி. வேளாண்மை அப்படின்னாக்கா வந்து உப உபகாரம் பண்ணுறது, இன்னும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது. மற்றவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய தகுதி உடைய ஒரே ஆள் வந்து விவசாயி தான். அதனால தான் அவங்களுக்கு வேளாளர்கள் அப்படின்னு பேர். வேளாண்மை அந்த தொழிலுக்கும் வேளாண்மை அப்படின்னு பேர். ஏன்னா வேளாண்மை நடந்து வேளாண்மை பண்ணுறவங்க தான் மற்றவங்களுக்கு வந்து கொடுக்க முடியும், வேறு யாரும் வந்து கொடுக்கறது வந்து கஷ்டம். அதுதான். அதனால் வேளாண்மை அப்படின்னா உபகாரம். பேடிகை நமக்கு தெரியும், அதாவது பயந்தவன். வாளாண்மை அப்படின்னாக்கா அந்த வாள் கொண்டு சண்டை போடுறது, அல்லது இந்த வாளிலே வந்து ஆளுகின்ற திறன். ஏன்னா எல்லோரும் வாள் எடுத்து போர் புரிய முடியாது இல்லையா, அதுக்குன்னு வந்து ஒரு தனி திறமை வேணும் இல்லையா, அந்த திறமை உள்ளவர். சரி, இப்போ இது என்ன பொருள்? தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை. ஒருத்தன்கிட்ட முயற்சி இல்லை, ஆனால் அவனுக்கு வந்து நிறைய எல்லாருக்கும் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது. அது எப்படி முடியும்? முடியுமா? முடியாது. ஆனால் அதுக்கு வந்து வள்ளுவர் வந்து ஒரு உவமை சொல்கிறார் பாருங்க. பேடிகை வாளாண்மை போல கெடும். அதாவது மய மனத்தில் வந்து பயத்தை உள்ளது, எதை கண்டாலும் பயப்படுறவன் வந்து வாள் கொண்டு படையில் வந்து போர் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அது முடியாது, அது கெட்டு தானே போகும். ஏன்னா அவன் அப்படி வாளை எடுத்துன்னு படைக்கு போனாலும் போருக்கு போனாலும் இவனுக்கு மட்டும் இல்லை பிரச்சனை, இவனால் மற்றவங்களுக்கும் பிரச்சனை, அந்த மாதிரி ஆகிடும் இல்லையா? அந்த மாதிரி கெட்டு போகும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது தன்னுடைய முயற்சியினால் தான் சம்பாதித்த சொத்தை, தான் சம்பாதித்த பணத்தை, தான் சம்பாதித்த செல்வத்தை தான் மற்றவங்களுக்கு வந்து நம்ம வந்து பகிர்ந்து கொடுக்க முடியும் இல்லையா? அப்படி இல்லாத போது நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறதே வந்து ஒரு தேவையில்லாத எண்ணம் மாதிரி தான் ஆகிடும். ஏன்னா முடியாது. ஆசை இருந்தாலும் கொடுக்கறதுக்கு வந்து செல்வம் வேணும் இல்லைங்களா? அந்த செல்வம் எதனால் வரும்? முயற்சியால் வரும். அந்த முயற்சியே உன்கிட்ட இல்லை அப்படின்னா செல்வம் வராது. செல்வம் வரலைன்னா மற்றவங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது. அதனால் அதனால் சொல்கிறாரு, இந்த பேடிகை, அதாவது மனதில் வந்து பயம் எப்பவும் இருக்கிறவன், எதை பார்த்தாலும் பயப்படுறவன் வந்து வாள் கொண்டு போரில் வந்து போரிடணும் அப்படின்னு நினச்சது மாதிரி முயற்சி இல்லாதவன் தானம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது அப்படிங்கிறாரு. இன்னொரு வந்து பொருளும் வந்து சொல்கிறாங்க. வாளாண்மை அப்படிங்கிறது ஒரே வார்த்தையாக வச்சு எடுத்து, இன்னொன்று வாள் ஆண்மை அப்படின்னு போட்டு அந்த வாளை கொண்டு தன்னுடைய பராக்கிரமத்தை காமிக்கக்கூடிய அப்படின்ற பொருளும் எடுத்து எடுக்கிறாங்க. ஆனால் ரெண்டுமே வந்து சரிதான் அப்படின்னு பரிமேலழகர் சொல்கிறாரு.
இங்கே வந்து ஆள் அப்படிங்கிறது வந்து ஆளுதல் அப்படின்ற மாதிரி பொருளில் வருது. தாளாண்மை வாளாண்மை அப்படின்னு வருதுல்ல, தாளாண்மை அப்படிங்கிறது ஒரே வார்த்தை, அதை தாழ் ஆண்மை அப்படின்னு பிரிக்க முடியாது. தாளாண்மை அப்படிங்கிறது ஒரே வார்த்தை, வேளாண்மை அப்படின்றது ஒரு வார்த்தை, வாளாண்மை அப்படிங்கிறது ஒரே வார்த்தையாகவும் பொருள் எடுக்கலாம். வாள் ஆண்மைன்னு ரெண்டு சொல்லாக பிரித்தும் வந்து பொருள் எடுக்கலாம். சரிங்களா? அதனால் எப்படி இருந்தாலும் தன் முயற்சி இல்லாதவன் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது எப்பவும் முடியாது. எப்படி அப்படின்னா, பேடி ஒருத்தன் வந்து வாள் கொண்டு போரில் வந்து ப சண்டை போடணும்னு நினைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். அதனால் முயற்சி முக்கியம், முயற்சினால் வரக்கூடிய செல்வம் முக்கியம். அதை தான் மற்றவங்களுக்கு உதவ முடியும். நன்றி.